ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு கொழுக்கட்டைலாம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு மாவு அரைச்சிட்டு வந்திருந்தோம். இப்போ வந்து அதை வந்து இன்றைக்கி இப்போ ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொஞ்சம் லேசாக தண்ணி சூடானதுனே நம்ம மாவை போட்டு பிசைஞ்சு கட்டி தட்டாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா அப்படியே நல்லாயிருக்கும். அப்படியே கட்டி தட்டாமல் வைக்கணும். வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சுட்டு நமக்கு என்னென்ன சைஸ் தேவையோ அந்த மாதிரி கொழுக்கட்டை வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி பொரிகடலை, ஜீனி, தேங்காய் பூ போட்டு பிசைஞ்சு அந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை வச்சுருக்கு. கொழுக்கட்டைக்கு உள்ளேயே தேங்காய் பூவையும் ஜீனி அந்த மாதிரி வச்சுருக்கு. பிள்ளையார் மாதிரியும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு விளக்கு ஒரு ரெண்டு விளக்கு போட்டு அப்படியே தீபம் மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும் வச்சு அவிச்சு எடுத்தாச்சு. சாமியும் கும்பிட்டாச்சு. இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிடவும் நல்லா இருந்தது. கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய்.